ஏதோ பைத்தியகார ஆஸ்பத்திரி தப்பிச்சு வந்த பைத்தியத்தை பார்த்த மாதிரி பாக்குறீங்க பெரிய பெரிய ஜீனிஸ் எல்லாம் பைத்தி தான் இருப்பாங்க அமெரிக்காவுக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் லண்டன் பாரிஸ் ஜெர்மன் இத்தாலி மாஸ்கோ ஜப்பான் இங்கெல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர் ஸ்பாட்டுக்கு என்ன கூப்பிட்டாங்க நோ என்னுடைய திறமையை நான் பிறந்த இந்த இந்திய மண்ணுக்கு தான் காட்டுவேன்னு முத முதல்ல இங்க காலடி எடுத்து வச்சிருக்கேன் நீங்க சொல்றதை நம்பவே முடியலையே இப்படிதான் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் நம்பல ஒரு நாள் உலக மேப்ப காட்டி நம்ம நாடு எங்கடா இருக்குன்னு கேட்டாரு நம்ம நாட்டை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சரி இமயமலை எங்கடா இருக்குன்னாரு

சிவாஜி கணேசன் இருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்குனப்ப இதே குரல் தான் கேட்டுச்சு இப்ப நான் அமெரிக்கா இருந்து வந்து இறங்குறேன் இப்பவும் இதே குரல் தான் கேக்குது இது பதினஞ்சு கட்சி நம்ம நாட்டு ஆண்டு ஒரு கட்சியாவது இந்த பிச்சை குரலை ஒழிக்க கம் பிச்சை பெருமாள் ஓ பேச்சு குத்தி பிச்சை ஆமா இந்தியாவில் இருக்கிற படக்காரங்கள இவரு ஒருத்தர் இவர் மாதிரியே கையெழுத்து போட்டு பல கோடிகளை மோசம் பண்ணுவாங்க பிச்சைக்காரன் நாயே நீ இந்த தேர்வு எடுத்தீங்கன்னா இன்னொரு அடுத்த தேர்வு எடுக்க போற உங்களுக்குள்ள எல்லாம் போட்டி வேண்டி இருக்கு ஏன்டா பிச்சை எடுத்து நாட்டை கேவலப்படுத்து பிச்சை எடுக்கிறது இந்த நாட்டுக்கு கேவலம் உனக்கு கேவலம்டா சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு நீ முன்னேற ஐயா என் கண்ணையை நீங்க திறந்துட்டீங்க உன் கண்ணனை திண்டுக்கல் பூட்டாத நான் சாய் போட்டு திறந்துட்டு நான் இல்லங்க என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்க ஓ ஓ அறிவு டிப்போ கண்ணல தான் வச்சிருக்கியா அடுத்த தடவை வரும்போது நீ இப்படி பார்க்க மாட்டீங்க உன்னை இப்போவே பார்க்க முடியல அடுத்த தடவை நான் பார்க்க போறேனா அது இல்லங்க ஒரு தொழில் அதிவரா பார்க்க போறீங்க போடா போ தேங்க்ஸ் ஹலோ, என்ன பயந்துக்கீங்களா முகத்தை பார்த்தாவே தெரியுது இது வெறும் இதெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு நெஞ்சில் தில் வேணும் என்ன வேணும் தில் வேணும்

நூறுபா நோட்டு தனியா கிடைக்குது படலையா இல்ல இது செல்லாத நோட்டா ஒரு நூறு ரூபாய் நோட்டு தனியா கிடக்க நம்ம ஜனங்க விட்டு வைக்க மாட்டாங்களே ஆச்சரியமா இருக்க என்னது நோட்டு நகருது கம்ப்யூட்டர் லெவல்ல நோட் அடிச்சு யார் போட்டாலும் கைக்கு சிக்க கூடாது கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படி மட்டும் நம்ம நாட்டுல கண்டுபிடிச்சாங்க எல்லா படமும் திரும்ப கவர்மெண்ட் கஜானாவுக்கே போயிடும் சேம் ஓ ராக்கிங்கா பரவாயில்லை ராக்கிங் தான் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணும் பை தி பை உங்க பேரு ராஜ்பரத் அமெரிக்கால கம்ப்யூட்டர் ட்ரெய்னிங் முடிச்சிட்டு வந்திருக்கீங்க ரைட் ஓ அதுக்குள்ள என் பேர் இவ்வளவு பாப்புலர் ஆயிடுச்சா யுவர் குட் நேம் ஐ பூஜா பூஜா நோ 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 பூஜா உங்களுக்கு இந்த நூறு ரூபாய் வேணும்னா எடுத்துக்கோங்க நானும் என்கிட்ட பணம் நிறைய இருக்கு இருந்தாலும் இந்தியன் மணி வேஸ்ட் ஆக கூடாது நான் நினைக்கிறேன் இந்தியா மேல உங்களுக்கு அவ்வளவு லவ்வா எஸ் மை இந்தியா ஐ லவ் இந்தியா தான் ஜப்பான் நாட்டுல ஒரு பொண்ணு ட்ரெயின்ல டிராவல் பண்ணா அவ உட்கார்ந்து இருந்த சீட்டு கிடைக்கிறது ஹேண்ட் இருந்து ஊசி நூலை எடுத்து ஸ்டிச் பண்ணா காரணம் அவங்க நாட்டு பொருள் வேஸ்ட் ஆகிர கூடாது அவங்க நாட்டு மேல அவ்வளவு பற்றுதல்

அமெரிக்கா கிட்டே இருந்து பத்தாயிரம் கோடி டாலர் இருபதாயிரம் கோடி டாலர் நம்ம நாடே கடன் வாங்கியிருக்கு ஆற்றால் ஒரு பொட்டி கடையில அமெரிக்கன் டாலர் வாங்க மாட்டேங்கிற இந்த டாலர்லாம் இங்கே செல்லாது சார் ஏத்துட்டு போங்க சார் ஓ இந்த அணு கூட்டு வெடிச்சதுனால அமெரிக்க டாலர் பொட்டி கடை வரைக்கும் பிரச்சனை ஆயிடுச்சா என்னடா ஆளே டிப்டாப்பா மாறிட்டேன் நீங்க தானே சொன்னீங்க பிச்சை எடுத்தாதாரே இனிமேல் தொழில் பண்ணி தந்தார்

இடுப்புல கட்டுற சேலைக்கு சிபிஐ வைக்கிறீங்க கால்ல போடுற செருப்புக்கு சிபிஐ வைக்கிறீங்க கழுத்துல மாட்டுற நெக்லஸ்க்கு சிபிஐ வைக்கிறீங்க கேவல தலையில குத்துற கொண்டிசு கூட சிபிஐ வைக்கிறீங்க இதுக்கு சிபிஐ வைக்க மாட்டீங்களா வை சிபிஐ டென்ஷன் பண்ணாத உன்னை முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் யா என்னையா அது போலீஸ் ஸ்டேஷன் தோண்டு காலத்துல இருந்து முட்டிக்கு முட்டி தான் தட்டுறீங்க ஆறு இஞ்சு கீழே தட்டுங்க இல்ல அரைஞ்சு மேல தட்டுங்க யா என்ன மறைக்கிறேன் என்ன அடிக்க முடியா அடி அடி

நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த நான் வந்தேன் யாரு தாலியா எங்க அம்மா தாலியா இது உத்தமண்டா பல பேர் ஊர் தாலி அறுத்து தான் உலையில போடுறானுங்க நீ உங்க அம்மா தாலி அறுத்து எதுல போட்ட என் காதலி கழுத்துல ஆனா நாயே நாயே அம்மா தாலி அறுத்து யாராவது காதலி கழுத்துல போடுவாங்களாடா அந்த தாலியை பார்க்கும் போதெல்லாம் உமா ஞாபகம் தான்டா வரும் அப்புறம் காதலி எப்படா கட்டி பிடிப்ப தாலி சென்டிமெண்டியே கெடுத்துட்டியாடா இத வெச்சி தமிழ் சினிமா உலகமே வாழ்ந்துட்டு இருக்கடா பாவி அண்ணா விட்டுருங்க அண்ணா யார் ரெக்கமெண்டேஷன் தம்பி அது நான் தானே டேய் நான் ஒரு கண்ணனா என்ன ஜெயில வந்து பிரதர் சென்டிமெண்டா நீ நரபராஜன் விசாரணையில தெரிஞ்சிருச்சு அதனால இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் ஆமா இது சூப்பர் ஸ்டார் பட ரிலீஸ் எல்லாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வந்து என்ன கும்பல் கும்பலா பார்க்க போறாங்க அட தேரந்து விடுங்கப்பா அண்ணா என்ன பழையனது 10 நிமிஷமா இருந்தால உங்களை விட்டு பிரியிறதுக்கு மனசே வரலனே

ஒட்டிய ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போறதாடா இப்ப நாட்டுல பெரிய பிரச்சனை பொட்டுக்குள்ள இடம் வச்சிருக்கேன் என் உயிரே இருக்கு பொட்டுக்குள்ள உயிரை வச்சிட்டு நீ என்ன பொணமா நடமாறியா சரி சரி பேசுறது நேரம் இல்ல விடுங்க அடி விடுங்க அடி விடுங்க பொட்டி ஏங்கிட்டு விட்டுட்டு ஓடுறியா என்னைக்காவது ஒரு நாள் நீ பொட்டியை தேடிட்டு வருவடி அன்னைக்கு வச்சுக்கிற உனக்கு ஆப்பு டேய் பிச்சை பெருமாள் இங்க ஒரு பிச்சை பெருமாளா சார்

மறுபடியும் அந்த பேரை சொல்லாதான் ஐயோ ஆண்டாரா உனக்கெல்லாம் கம்பி எண்ணனாதான் புத்தி வரும் வெயிட் என்ன சொன்னீங்க கம்பி எண்ணனாதான் புத்தி வரும் ஆஹ் ஆஹ் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எண்ணிட்டேன் இப்போ எனக்கு புத்தி வந்துருச்சா கம்பி எண்ணுனா தான் புத்தி வரும்னா அப்ப நாட்டுல கம்பி கடை வச்சிருக்கவெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் கம்பி என்றா அவெல்லாம் என்ன புத்தி கேட்டு போவா வர்றே வர்ற வர்றே இது ரொம்ப ராசையான்னா ரா ராசி பார்க்கறது விடுறா மொட்டை போட

மனுஷனுக்கு மிருகத்துக்கு ஒரே செல்லையா ஐயா இதுகளை வேற எங்காவது புடிச்சு போடியா நாத்தம் தாங்க முடியல சரியா பரியா மனுஷன் தான் உங்களை காப்பாத்திருக்கா தங்கி வந்த அப்ப சொன்னேன் பெட்டியை விடுங்க விடுங்கன்னு நீங்க விடல மாட்டிக்கிட்டீங்க ஏற்கனவே கள்ள நோட்டு கேஸ் இப்ப கஞ்சா கேஸ் லைஃப் லாங்கு உங்களுக்கு ஜெயில கழிதான் நீ எந்த காலத்து ஜெயில சொல்ற பழைய ஜெயில சொல்றியா இப்ப எல்லாம் ஜெயில சூப்பர் சாப்பாடுறா அதனால தான்டா மேடையில பேசுறவங்க அடிக்கடி லாக்கப் வர்றானுங்க சரி சரி என்னால மாட்டிக்கிட்டோம் உங்களை நானே காப்பாத்து வந்திருக்கேன் இன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுக்கு வர்றாங்க நம்ம தப்பிக்கிறோம் ஏ உன்னை நம்பலாம் எனக்கு நீங்க தான் உங்களுக்கு நான் தான்

இவர் அமெரிக்காவில் ஆயுத பயிற்சி பெற்றவர் பாவிங்களா எப்படி கோருக்குறானுங்கடா அமெரிக்காவுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கறதுக்கு தானே நான் இவரை பிடித்து காவல் ஒப்படைப்பவர்களுக்கு ரொக்க பரிசாக ஐந்து லட்சம் அளிக்கப்படும் போச் ஊருக்குள்ள இனி எவனுமே தூங்க மாட்டான் என்ன புடிக்குறல்ல கண்காணிப்பா இருப்பான் அதற்கு வருமான வரி பிடிதம் இல்லை ஓ அது வேற இல்லையா அட பாவிங்களா உப்பு மிளகா புடிக்கி டாக்ஸ் பிரி பண்ணுங்கன்னா

அடுத்தபடியா நீங்க எதுல குதிக்கிறத உத்தேசம் அரசியல குதிக்கலாம் இருக்கேன் ரெண்டு ஒண்ணு தாண்டா என்ன திருட விடுறாடே எனக்கு இந்த பாஸ்போர்ட் கிடைச்சா இந்த வீடும் தேவையில்லை நாடும் தேவையில்லை எங்க வச்ச சாமி என்கிட்டயே வேசமா உன் பாஸ்போர்ட் என் இல்ல நீ வெளிநாடே சொல்ல முடியாது

இனிமே வெளியில் நடமாட்டா ஆபத்து பொதுமக்களே போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்து பரிசு தொகையை வாங்கிட்டு போயிடுவாங்க விடக்கூடாது நம்மளே சரண்டர் ஆகி நம்மளே ரிலீஸ் ஆகிடணும் மந்திரி ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படி ஆகிட்டா இதுவரைக்கும் செய்யாத தப்பு செஞ்ச தப்பு இனிமே செய்ய போற தப்பு அத்தனையும் அதுல அட்ஜஸ்ட் ஆகிடும்ல என்ன ஆ போலீஸ் நம்ம பிச்சை நினைச்சு உடனே ஹலோ ஐ அம் சரண்டர்

நான் பார்க்காத பாமா என் முன்னாடி எந்த பாமும் வெடிக்காது அவன் கலருக்கு நம்மளை ஆளாக்கிட்டான

உனக்கு ஜெயில் சாப்பாடுங்கிறது கன்ஃபார்ம் இன்னைக்கு ஒரு நாள் நானே தான் நாட்டுல தான் சொல்ல தாங்க முடியல காட்டுக்கு வந்தா உங்க அப்ப எங்க துரோகத்துக்கு நீ எங்களுக்கு வருஷத்துக்கு முன்னாடி

அஸ்மா உட்ற முடியுமா அப்புறம் இந்த நாட்டாமிக்கு என்ற மதிப்பு அம்மன் நகை திருடுனது மன்னிக்க முடியாத குத்தம் அதனால சுந்தரத்துக்கு திருடாக்கிற பட்டம் கட்டி போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அவனே அவன் குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும் அவன் கூட ஆறும் பேசக்கூடாது அவன் கூட யாரும் பழக கூடாது அவனுக்கு யாரும் தண்ணி கொடுக்க கூடாது இதுதான் என்ற தீர்ப்பு இது அநியாயம் இது அக்கிரமம்

நீ எந்த போ? இந்த கருமத்தை வச்சுட்டு இனிமே எந்த நாட்டுக்கு போறது உள்ளூர் போலீஸ் பத்தாதுன்னு இன்டர் போலீஸ் கேட்ட மாட்டி பாக்கறியா உங்களை படுக்க சொல்றேன் காட்டுக்குள்ள போய் வாழலான் எந்த காட்டுக்குள்ள போறது நல்ல வேலை ராமாயணம் அப்பவே நடந்து முடிஞ்சிருச்சு இப்ப மட்டும் நடந்திருந்தது ராமம் போறதுக்கு காடேப்பா யார் நீங்க என்ன போய் தலைவர் தலைவர் இல்லாம உங்களால வாழவே முடியாதா உங்களுக்கு எல்லாம் ஒரு தலைவர் இருந்திருப்பாரு அவர் எங்க